திருவாசகம். எட்டு. திரு அம்மானை. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பறிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அம் கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். அம் கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். பாரார் விசும்போலார் பாதாளத்தார் புறத்தார் ஆராலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்தென் உளம் புகுந்த ஆராமுதாய் அலைக்கடல்வாய் மீன் விசிறும் பேராசைவ ஆரியனை பாடுதும் காணம்மானாய். பேராசைவ ஆரியனை பாடுதும் காணம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனே வந்தருளி எந்தரம் ஆட்கொண்டு தோள் கொண்ட நேற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பதிய பரிமேல் கொண்டான் தந்த அந்தம் மேலானந்த பாடுதும் காணம்மானாய். அந்தம் மேலானந்தம் பாடுதும் காணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பறிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்தேட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம் பலமன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய். ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்த ஆரொருவன் தீட்டு ஆன்மதி புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் கான் அம்மானாய். ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் கான் அம்மானாய். ஓயாதே ஒல்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய். ஆயானை ஆழ்வானை பாடுதும் காணம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன் பொம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கோழி கொண்டு அக்கோவால் மத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய். புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் கான் அம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமாவூதியான் கண்டம் கரியான் செம் மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதலாயினான் அந்தம் ஏலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதும் காணம்மானாய். அண்டம் விய புருமா பாடுதும் காணம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சு உருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் குவித்த அப்பு ஆசடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய். அப்பாலை கப்பாலை பாடுதும் கான் அம்மானாய். மை பொலியும் கண்ணி கேள் மாலயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள் கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருக்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய். அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய் வண்டொலிப்ப செய்யானை வெண்ணீறு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம்மானாய். ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம்மானாய். ஆனையாய் கீடம்மாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறப்புமாய் பிறந்திறந்து எய்தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம்மானாய். வானவன் பூங்கழலே பாடுதும் காணம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோல் நெறி தேய்த்து எச்சம் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செம்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதும் காணம்மானாய். மந்தார மாலையே பாடுதும் காணம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனா சீர் ஒளி சேர். ஆனாறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதும் காணம்மானாய். கோனாகி நின்றவா கூறுதும் காணம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன். வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய். ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய். கிளி வந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலயனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இறந்திறங்கி என்னறிய இன்னருளால் ஒளி வந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானாய். அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்க்கு இன்னமுதை அன்னானை அம்மானை பாடுதும் காணம்மானாய். அன்னானை அம்மானை பாடுதும் காணம்மானாய். பெற்றே பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் தொல் புகழே. பற்றி பாசத்தை பற்று அறநாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய். பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.